ஏஜிங் அப்படின்ற ஒரு ப்ராசஸை பார்த்து நிறைய பேர் பயப்படுறதை நான் பார்த்துருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு புரியல. நிறைய பேர் வயசு கேட்டால் மறைப்பாங்க. ஒரு முப்பதுக்கு மேலே இருந்துச்சுனாலே அது வந்து ஒன்று கம்மி பண்ண பார்ப்பாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. அப்படி ஏன் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா ஏஜிங்ன்றது ரொம்ப ஒரு அழகான விஷயம். ஏன்னா நாளுக்கு நாள் வந்து நம்ம நம்மளே வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நாட்கள் கடந்து வர வர நம்ம லேர்ன் பண்ண எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னு யோசித்து பார்க்கும்போது அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ரொம்ப மெச்சூர்டாக நிறைய விஷயங்கள் நம்ம ஹேண்டில் பண்ண கற்றுருப்போம், நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருப்போம், நிறைய தவறுகள்லேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுட்ருப்போம். இந்த மாதிரி இந்த ஏஜிங் அப்படின்ற ஒன்று தான் வந்து நம்ம லைஃப்பை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து. ஸோ இந்த ஏஜிங்குன்றதை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஹெல்த்தியாக கிரேஸ்ஃபுல்லாக ஏஜிங் ஆகுறன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மெயினாக நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களா அப்படின்றது தான். ஒரு ஹெல்த் மட்டும் நம்ம கையில் கரெக்டாக இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஏஜிங்கை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வயசை மறைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களோ நம்ம ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஹார்மோன்ஸ் எந்த அளவுக்கு நமக்கு செக்ரேட் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம மைண்ட் லெவல்லையும் பாடி லெவல்லையும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான்னு ரொம்ப க்ளோயிங்காக நமக்கு அந்த ஏஜிங்கை வந்து பார்க்க முடியும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் நான் எப்படி மேடம் ஹாப்பியாக இருக்கிறது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, பட்டு ஒர்க் டென்ஷன் இல்லை ஃபேமிலியில் நடக்கிற நிறைய விஷயங்கள் ஏதோ ஒன்று என்னை வந்து டெய்லி டெய்லி பாதிச்சுட்டு தானே இருக்குது, அப்புறம் எப்படி நான் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுன்றது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. என்ன நடந்தாலும் இன்றைக்கி நாள் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் என்ன டிசைட் பண்ணிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணுறேனோ அதை பேஸ் பண்ணி தான் என்னோடய மைண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இன்றைக்கி என்னோடய நாள் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டோடு நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா என்ன மாதிரி ஹேர்டில்ஸ் வந்தாலும் அது நமக்கு பெருசாக தெரியாது. எந்திரிக்கும் போதே டென்ஷனாக ஐயோ அது இருக்குது இது இருக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த நாள் ஃபுல்லாக அப்படியே தான் போகும். இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம ஹாப்பியாக வாழ ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு எல்லா நாளுமே வந்து நம்மளால் ஹாப்பியாக இருக்க முடியும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளால் ஹாப்பியாக வச்சுக்க முடியும். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எதையுமே உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. எந்த விஷயம் நடந்தாலும் அந்த நாள் போயிட்டே தானே இருக்கும். ஸோ இன்றைக்கி நாள் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்னா அது எனக்கு தான் டைம் வேஸ்ட்டு. என்ன இப்போ காலையில் எட்டு மணிக்கு நான் போய் ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சேன்னா அது நடக்காது. ஆனால் அடுத்த நாள் நான் ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக அது என்னால் முடியும். ஸோ இந்த மாதிரி ஏஜிங்கை பார்த்து பயப்பட வேண்டாம். ஹெல்த்தியாக நமக்கு கண்டிப்பாக வாழ முடியும். அதே மாதிரி ஹாப்பியாகவும் கண்டிப்பாக நம்மளால் இருக்க முடியும். இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை கமெண்ட் செக்ஷன்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.